அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வுக்கு அடிகோலியவர்கள் என்று சொன்னால் அதில் மிக முக்கியமாக நாங்கள் சிலரை குறிப்பிட வேண்டும். இவ்வகையான நிகழ்வுகளை கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக காலம் சஞ்சிகை மட்டுமல்ல, காலம் பதிப்பகத்து கூடாகவும் காத்திரமான படைப்புகளை வெளியிட்டு வந்தவரும், அத்தோடு வருடத்துக்கு 2 அல்லது 3 தடவையாவது ஒரு புத்தகத்தை அறிமுகப்படுத்தி, புத்தகங்களை இந்தியாவிலிருந்து வருவித்து அதில் காட்சிப்படுத்தி அவற்றை விற்பனைப்படுத்தி வாழும் தமிழ் என்ற ஒரு நிகழ்வை செய்து வரும் காலம் செல்வம் அவர்களையும் நான் இந்த இடத்துல குறிப்பிட வேண்டும். அடுத்ததாக கடந்த வருடம் இது போன்ற ஒரு புத்தக கண்காட்சியை கனேடிய தமிழர் எழுத்தாளர் இணையம் செய்திருந்தது. அதுபோன்று இம்முறையும் CTC மற்றும் வேறு அமைப்புகள் சேர்ந்து இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்தி இருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி. இது ஒரு சிக்கலான விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த நேரம் ஒரு பிரச்சனையான நேரம். நான் உண்மையாகவே ஒரு சிறிது நேரம் நித்திரை கொண்டு எழும்புவன். இங்கே வந்த உடனே முன்னுக்கு இருந்ததும் கட்டில் தான். எனவே இந்த அந்தரம் நாவல் குறித்து பேசும் முன்பாக திரு பத்திநாதன் அவர்கள் தொடர்ச்சியாக காலச்சுவட்டில் அகதிகள் நிலை குறித்து எழுதி கொண்டு வந்தவர். அவருடைய ஏனைய புத்தகங்களான போரின் மறுபக்கம், தமிழகத்தில் ஈழ அகதிகள், தகைப்பின் வாழ்வு போன்ற கட்டுரைகள் நான் ஏற்கனவே பல இடங்களில் வாசித்தும் இருக்கிறேன். அந்த கட்டுரைகளில் சொல்லப்பட்ட ஈழ அகதிகளின் அவதி நிலையை தான் இந்த நாவலும் சொல்லிச் செல்லுகிறது. இந்த அந்தரம் என்ற தலைப்பின் உட்பாடு அவர் வச்ச பேர் வந்து தொங்குசரம், தொங்குசாரம். இந்த தொங்குசாரம் என்பது என்னன்னு சொன்னால், இந்த பெயிண்டிங் அடிக்கைகள் அந்த போடுற அந்த தொங்கிக் கொண்டு அதில் ரெண்டு வேலை செய்கிற அந்த அதுக்காக நிற்கிற இடம் தான் அந்த தொங்குசாரம். ஏன் அவர் அந்த பெயரை சூட்டுகிறார் என்று சொன்னால், அவர் சொல்லுகிறார், தமிழ்நாட்டு 108 அகதி முகாம்களில் உள்ள ஈழத்தமிழ் அகதிகளினுடைய பெரும்பான்மையான வேலை வந்து இந்த பெயிண்டிங்குக்கு சொல்லுவதுதான். அதுதான் அவருடைய தேசிய தொழில் என்று சொல்லி அவர் நகைச்சுவையாக குறிப்பிடுகிறார். எனவே அந்த அந்தரத்தில் நிற்கும் நிலையைத்தான் அவர் தொங்குசாரம் என்று சொல்லி பெயர் வைத்தார். பிறகு யாரோ அது நான் நினைக்கிறேன் இதை எடிட் பண்ணின சுகுமாரன் கேட்டிருக்கிறார், என்ன தொங்குசாரம் என்றால் என்ன? அப்ப இவர் சொல்லியிருக்கார், சார் அந்த அந்தரத்தில் நிற்கிறதான் தொங்குசாரம், அந்தரமே நல்லா இருக்கு அதை வைங்கோ என்று சொல்ற பிறகு தான் இந்த நாவலுக்கு அந்த அந்தரம் என்ற பெயர் வருகிறது. இப்ப ஈழத்து கதை வழக்கில் ஒன்று இருக்கு, அந்தரம் என்றது இந்த இரண்டு நிலையும் இல்லாமல் அந்தரப்படுறது அல்லது அவசரப்படுறதையும் நாங்கள் அந்தரத்தை என்ன அவன் அந்தரப்பட்டு கொண்டு நிற்கிறான் என்று சொல்ற ஒரு கருத்தும் எங்களுடைய ஈழத்தமிழ்ல இருக்குது. இந்த நாவலை வாசிக்கல நீங்கள் பார்க்கல அவர் அறிமுகப்படுத்துகிற அநேகமான இந்த பாத்திரங்கள் எல்லாமே ஒரு அந்தரத்தில் தான் நிற்குது. அது ஒரு அங்க எங்களுக்கும் அந்த தகிப்பு வரும். இது என்ன, இது என்றால் ஒரு திட்டமிட்டு ஒரு இதை செய்திருக்கிறார் போன்ற ஒரு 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 எண்ணம் தான் எனக்கு தோன்றியது. அதாவது அந்த அந்தரம் என்றதை வந்து நாங்களும் சுமக்கோணும் என்று அவர் விரும்புகிறார். இப்ப இந்த அகதி என்று சொல்லியக்களை வந்து பொதுவாக ஒரு நிலத்திலிருந்து திடீரென புலம்பெயர்க்கப்பட்ட மக்கள் ஒரு கூட்டாக அங்கு கொண்டு வரப்பொழுது அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும், அதாவது சமூக விழுமியங்களிலிருந்து, சமூக உறவுகளிலிருந்து, தனிப்பட்ட உறவுகளிலிருந்து பல்வேறு பிரச்சனைகளை வந்து அந்த சமூகம் அது முகம் கொடுக்குது. இப்போ மேற்கத்திய நாடுகளில் வந்த பொழுது இருந்த அந்த நாங்கள் முகம் கொடுத்த விஷயங்கள் வேறு, ஈழத்திலிருந்து இந்தியாவுக்கு வந்த அகதிகள் முகம் கொடுத்த விடயங்கள் வேறு. நாங்கள் சில நேரம் ஜெர்மனில் இருந்தவர்கள் சில நேரம் சொல்லலாம், ஏனென்றால் அவர்கள் குறிப்பாக சில இடங்களில் அந்த அகதி முகாம்களில் சேர்க்கப்பட்டார், அல்லது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குத்தான். இந்த அளவு இவர் சொல்கிற அளவு பெரிய அளவான ஒரு பிறழ்வுகள் வந்து அந்த இடங்களில் நடக்கலை, மேற்கத்திய அகதி முகாம்களில் நடக்கலை. இது ஒரு இன்று வரையும் ஒரு அரசியல் சார்ந்த ஒரு பிரச்சனையாக அதை இந்திய அரசு வைத்துக் கொண்டே இருக்கிறது. இவர் கிட்டத்தட்ட இதில் 5 பகுதிகளாக இவருடைய நாவல் செல்லுகிறது. முதலாவது பகுதி அவர் ஈழத்துக்கு செல்வதால் பட்ட பிரச்சனைகள் எவ்வாறு வருகிறது, அகதி முகாம்களில் முதல் கொடுக்க வேண்டும், அவர் போக வேண்டும், இவருக்கு எதுவிதமான குற்ற செயல்களும் இல்லை என்று அதுக்கான பத்திரங்கள் வேண்ட வேண்டும். அதுக்கு பிறகு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அந்த காரியாலயத்துக்கு அதுக்கு பாஸ்போர்ட்டுகளுக்கு அதுக்கான அனுமதியை பெற வேண்டும். அவர் இலங்கைக்கு போகும் பொழுது சொல்லுகிறார், அங்கு விசாரித்து பெற பேர் அங்கு இவ்வளவு விஷயம் நடந்தாலும் அவருக்கு ஒரு விசாரிப்பு ஒன்று இலங்கையிலும் நடக்கிறது. அப்பொழுது கேட்கிறார்கள், உனக்கு எத்தனை சகோதரங்கள்? இவர் சொல்றார் 12 பேரும் பேரை சொல்வார். இவருக்கு 12 பேர் பேரும் தெரியாது. ஒன்று, இவர் 16 வயதில் அங்கே போயிட்டார். நிறைய அவருடைய சகோதரங்கள் சில பேர் இறந்து விட்டார்கள், சில பேர் இலங்கையில், சில பேர் இந்தியாவில். அவருக்கு எல்லாரையும் ரோடியா சொல்ல. அப்போ அவன் சொல்றான், செவிட்டப்படி தந்தனண்டா உனக்கு உண்ட சகோதரங்கள்ட்ட பேர் தெரியாது. அவன் சொல்ல, இல்லை தெரியாது எனக்கு.
அவ்வாறாக அவர் அந்த முதலாவது பகுதியை தான் ஒரு அகதி அங்கு போவதற்குள்ள சங்கடங்கள், அதற்பிற்பாடு அகதி ஈழ மண்ணில் ஊண்டுவதற்கான சங்கடங்கள் என்பதை நாங்கள் முதலாவது பகுதியில் பார்க்கலாம். அவருடைய தமக்கையினுடைய மகன் ஒரு கட்டத்தில் கேட்கிறான், மாமா நீ சிங்களமாக கதைக்கிறான்னு சொல்லி. என்றால் ஈழத்து அகதி, இந்தியாவில் ஈழத்து அகதிகளுடைய பேச்சு வழக்கு முழுக்கவே வந்து இந்திய பேச்சு வழக்காக மாறிவிட்டது. அவனுக்கு விளங்கையில் இவர் என்ன பேசுகிறாருன்னு சொல்லி. ஏன்னா நான் கதைக்கிற சிங்களம் மாதிரியா உனக்கு இருக்கு கேட்கிறார். அவருக்கு ஆம் ஓம் எனக்கு விளங்கையில மாமான்னு சொல்லி போட்டு போறார். அப்ப ஒரு சிக்கலை வந்து உருவாக்குது என்னன்னு சொன்னால், இந்த 30 வருடங்கள் அல்லது 20 வருடங்கள் மேற்பாக இந்தியாவில் இருந்த மக்கள் திருப்பி ஈழத்துக்கு வந்து ஈழத்தில் வந்து அவர்கள் ஊண்டுவதற்கும் அவர்களுக்கு சிக்கலாக இருக்கிறது. அவர் ஒரு அந்தர நிலைமை தான். அநேகமாக அங்கே வந்து இறங்கிய அகதிகள் வந்து இறங்கிய அவர்கள் திருப்பி வந்தாலும் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்தியா இதுக்கு முன்பாக பரவாயில்லை என்று சொல்லி. அது பத்திநாதனும் அண்மையில் எழுதின ஒரு கட்டுரையில சொல்றார், இலங்கையில் அரச உத்தியோகத்தில் பணிபுரியும் ஒருவரிலும் பார்க்க இந்தியாவில் அகதி முகாமில் இருப்பவர்கள் சிறப்பாக வாழ்கிறார்கள் என்று அவர் கடைசி எவ்வளவு இந்த புத்தகத்தை பார்த்தீங்கன்னா நிறைய குற்றச்சாட்டுகள் வரும், எவ்வளவு பிரச்சனைகள் வருது, எவ்வளவு பிரச்சனைகள் இந்த மக்கள் வரியினும் அதிகாரிகளான சிக்கல்கள், இந்த அதிகார பிரச்சனை எல்லாம் கதைத்தாலும் இறுதியில் அவர் அப்படி கதைக்கும் பொழுது இப்படியும் சொல்றார். இன்னொரு பிரச்சனைன்னு சொன்னால் கிட்டத்தட்ட யுத்தத்தினால் வந்து கிட்ட 30 30 30 40 வருடங்களாக இந்தியாவோட ஒப்பீட்டளவில் வந்து இலங்கை வந்து மிகவும் வளங்கள் குறைந்து மனித வளங்கள், அறிவு வளம் என்பது பல பிரச்சனைகளால் அது பின்தங்கி தான் நிற்கிது. அப்போ அதுவும் ஒரு அவர்களுக்கு சிக்கலாக இருக்கிறது. இங்கே வந்து குடிபெயர்ந்து அங்கே வாழ்வதற்கும் அது ஒரு பெரிய சிக்கலாக இருக்கிறது. இந்த நாவலில் வந்து இப்போ ரெண்டாம் மூன்றாம் பகுதிகளில் முதல் ரெண்டாம் மூன்றாம் பகுதியில் பார்த்தா நிறைய பாத்திரங்கள் கூட பெண் பாத்திரங்கள் தான் இதில் அறிமுகமாகிறார்கள். ஏனென்று சொன்னால் இந்த அகதி வாழ்க்கையில பெண்கள் வந்து முகம் கொடுக்கிற சிக்கல் வந்து ஒரு பெரிய சிக்கல். இதில் வந்து அந்த அந்த போர்க்கால அஞர் என்றதும் இந்த இப்படியாக கொண்டு கூடி ஒரு அடியாக கொண்டு வந்து மக்களை ஒரு சேரி மாதிரியான ஒரு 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 கட்டமைப்புகளை கொண்டு வந்து திடீரென்ற இருத்துதலால் வார சிக்கல்கள் வந்து இந்த குழந்தைகளும் பெண்களும் நிறைய முகம் கொடுக்கிறார்கள். ஆண்கள் வந்து கூட மனப்பிறழ்வு, அதனால் வந்து அவர்களுக்கு வேலையில் குந்தி இருந்த சீட்டடிப்பதும், புறவை தண்ணி அடிப்பதும், தண்ணி அடித்து வந்து வீட்டில் மனைவியை அடிப்பதும், இப்படியான சிக்கலுக்குள்ள அவர்கள் இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வதனா, சாந்தி, ராணி, சசி, சரோ, சீலா, மீனா, சகுந்தலா, இப்படியான நிறைய பெண் பாத்திரங்கள் இதுக்குள்ள வந்து கொண்டிருக்கு. இவர்கள் எல்லாம் குறிப்பாக இப்படியான சிக்கல் தான். ஆனால் அங்கே சில சில அமைப்புகள் வந்து அவர்களுக்கான வேலைகளை செய்கின்றன. அதாவது இந்த பொதுநல அமைப்புகள் வந்து அவர்களை கல்விக்கான உதவிகள், மற்றது அவர்கள் சின்னனாக தொழில் துவங்குவதற்கான உதவிகள், பயிற்சி உதவிகள், இவைகளெல்லாம் அந்த இதுகளுக்குள்ள நடக்குது.
இதில் பல சுவாரஸ்யங்கள் இருக்குது. என்னென்னு சொன்னால், நாங்கள் புலம்பெயர்ந்து வரும்பொழுது எல்லாவற்றையும் தானே கொண்டு வருகிறோம். மத சிக்கல் வருகிறது, சாதி ரீதியான முரண்பாடுகள் வருகிறது. அதுக்குள்ளேயும் மதத்தில் வந்து ஒரு கோயிலை கட்டி போட்டு அது தாழ்த்தப்பட்டவன் அங்கே பூசாரியாக இருக்கிறான்னு சொல்லி போட்டு இன்னொரு கோயிலை கட்டி ரெண்டு கோயில்காரன் அடிபட்டு புற போய் தாசில்தார் என்று சொல்லி தாசில்தார் வந்து ரெண்டு கோயிலையும் பூட்டி போட்டு போகிற நிலைமையெல்லாம் அங்கே நடக்குது. அதில் இன்னொரு சுவாரஸ்யமான சம்பவம் என்றால், அதுக்குள்ள இருந்து வெளிநாட்டுக்கு போனவன் அங்கேருந்து காசு அனுப்பிவன். அப்போ இங்கே பெரிய ஆடம்பரமான திருவிழாவும் நடக்குது இந்த அகதி முகாமுக்குள்ள. மற்ற இந்த இளைஞர்கள் வந்து ஒன்று அவர்களுக்கு உயர்கல்வி, கல்வி ரீதியான பிரச்சனைகள் இருக்கிறது. இதுக்கெல்லாம் மிக முக்கியமான ஒரு உட்காரணம் ஒன்று இருக்குது. 83களில் அகதிகளாக போன நிறைய நண்பர்கள் எனக்கு தெரியும். அதன் பிற்பாடு ராஜீவ்காந்தியினுடைய இந்த கொலைக்கு பின்பாக ஒரு முற்று முழுதுமான ஒரு சிக்கல் ஒன்று அங்கே எல்லா அகதி முகாம்களுக்கும் வருகிறது. முழுக்க முழுக்க அகதிகள் ஒரு கண்காணிக்கப்படும் நிலையில வாரார்கள். கிட்டத்தட்ட முழு அகதிகளையும் வந்து ஒரு விடுதலை புலிகள் என்று பார்க்கிற அளவுக்கு இந்திய அரசு தன்னை தயார்படுத்திக் கொள்கிறது. நான் 1999ஆம் ஆண்டு திண்டுக்கல்லில் உள்ள அகதி முகாமுக்கு என்னுடைய சித்தியோரால் இருந்தார், அவரை பார்க்கிறதுக்கு போயிருந்தேன். நான் போய் முதலாவது மூச்சு விட முதலே அங்கே வந்து சேர்ந்தவர் அங்கே கியூ பிரான்ச்சிற்கு பொறுப்பான ஒரு ஆள். எப்படி தகவல் போனதுன்னு தெரியாது. போய் இருந்து நான் இதண்டோன்னா உடனே வந்து முதல் கேட்டது உங்களோட பாஸ்போர்ட்டை தாங்கோ. பாஸ்போர்ட் அந்த நேரம் எலெக்ஷன் டைம் மிகவும் கடுமையாக இருந்தது. இப்போ பாஸ்போர்ட்டை பார்த்து இதண்டு வந்து நீங்கள் எவ்வளோ அனுப்பியல், அங்கே நிற்கிறீர்கள், எல்லாம் சகல விஷயங்களும் என்னோட திரட்டப்பட்டு எவ்வளோ காலம் நீங்கள் அது அங்கே ஒரு இமிக்ரேஷன் இன்குவாரி நடக்குது. நீங்கள் இந்த இலங்கையிலிருந்து எப்போ வழிகட்டியல், எப்போ எவ்வளோ காலம் நீங்கள் கனடாவில் இருக்கிறீர்கள், எப்போ நீங்கள் திரும்பி போக, இப்படியான எல்லா விசாரணைகளும் அங்கே. ஆகவே அங்கே இருக்கிற முழு பேருமே ஒரு சிக்கலான நிலைமை வந்து இந்த ராஜீவ்காந்தியினுடைய கொலை, மற்றது பத்மநாபா அவர்கள் போன்ற கொலைகளுக்கு பின்பாக அவர்கள் மிகுந்த சிக்கலுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அதில் எங்கட பிரச்சனைகளும் இருக்குது. நாங்களும் இதுகளில் பங்காளிகள்லாம் நாங்கள் நடக்கிற பிரச்சனைகளில் வந்து இதுகளையும் நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அதையும் இவர் குறிப்பிடுகிறார். அவருடைய நாவலில் அந்த இடங்களும் வருகிறது. அங்கே இருக்கிற கதைக்கும் பொழுது இந்த சிக்கல்களையும் அவர்கள் பேசிக்கொள்கிறார்கள். இது வந்து ஒரு வெறுமனவே ஒரு அகதிகளுக்கான பிரச்சனையா அல்லது இந்தியாவில் இருக்கிற மக்கள், அதாவது வர்க்க ரீதியாக கீழ்த்தட்டில் உள்ள மக்களுக்கும் வந்து இந்த பிரச்சனை இல்லையா என்று பார்த்தால், கிட்டத்தட்ட அங்கே ஒடுக்கப்பட்ட மக்கள் அல்ல வர்க்க ரீதியாக கீழ்நிலையில் உள்ள மக்களும் வந்து இவ்வகையான ஒடுக்குமுறைகளையும் அதிகார துஷ்பிரயோகங்களையும் அவர்களும் சந்திக்கிறார்கள். இது வெறுமனே ஈழத்தகதிகளுக்கான சிக்கலுங்க வருகிறது என்றால் அவர்கள் ஒரு இடத்துல கொண்டு வரப்பட்டு ஒரு கண்காணிக்கப்பட்ட ஒரு மக்களாக, ஒரு அகதிகள் குழுவாக அவர்கள் மாறி இருப்பதுதான் ஒரு பெரிய சிக்கல் என்று நான் கருதுகிறேன்.
ஏன்னு சொன்னால் ஒரு அடிப்படை ரீதியாக அவர்களுக்கான உணவு வழங்கப்படுகிறது, அவர்கள் மாசம் மாசம் அவர்களுக்கு ரேஷன் வழங்கப்படுகிறது. அந்த உதவி காணாவிட்டாலும் அவர்கள் வெளியளவை வேலை செய்வதற்கான அவர்கள் வெளியளவை வேலை செய்யலாம். வேலையில் மிக முக்கியமாக இந்த பெயிண்டிங் தான் அவர்களுடைய மிக முக்கியமான அவ்வகையான விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது. அப்போ ஒரு சமூக சிக்கல்ன்றது வந்து இந்த அகதி முகாம்களில் எங்களுக்குள்ள பிரச்சனை என்று சொன்னால் இங்கே நாங்கள் வெளியால் விடப்படுகிறோம். நாங்கள் சுதந்திரமாக எங்கள் குறித்தான பல விஷயங்களையும் செய்யக்கூடிய ஒரு சூழல், அரசியல் சூழல் ஒன்று இங்கே இருக்கிறது. அங்கே அது இல்லை அவர்களுக்கு. அது வந்து திருப்ப திருப்ப வந்து அவர்களை வந்து ஒரு அந்தரத்திலும் இருக்க வைப்பதற்கான முயற்சிகள், அதாவது அவர்கள் குற்றச்செயலில் ஈடுபடுகிறார்கள், அவர்கள் மது அருந்துகிறார்கள், போதை வஸ்துகளுக்குள்ள போகிறார்கள், அயலவர்களோடு அடிபிடிக்க போகிறார்கள், பெண்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் எழுகின்றன. இப்படி சகல சிக்கல்களையும் வந்து பத்திநாதன் அவர் சொல்லிக்கொண்டே போகிறார். ஆனால் இது ஒரு நாவல் என்று நாங்கள் சொல்லுகிற அந்த கட்டுமானத்துக்குள்ள இது இல்லை. இது பல விஷயங்களையும் வந்து உடைச்சு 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 போய்கொண்டே இருக்கிறது. கிட்டத்தட்ட அது ஒரு பகுதி, மூன்றாம் பகுதிக்குள்ள வரைக்குள்ள தான் அது ஒரு நாவலுக்குரிய வடிவங்களுக்குள்ள வருகிறது. அப்ப முழுக்க வாசிக்கும் பொழுது இந்த வாழ்வில் எங்களுக்கு ஏதாவது ஒரு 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 ஒளி ஒன்று இல்லையா, எல்லாமே எங்களுக்கு கஷ்டமா தொடர்ச்சியாக பார்த்தோம்னு சொன்னால் என்ன படம், பழைய படம் என்று என்ன ஒரு தேவதாஸ் செட்டப்பிலேயே இருக்குது. இதுக்குள்ள இருந்து எங்களுக்குள்ள வாழ்வில் ஒரு ஒளி இல்லையா, ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அப்படியான ஒரு அச்சத்தை தான் இந்த நாவல் தருது எனக்கு. அதுதான் ஒரு மனுஷர் அப்படித்தான் இருப்பினுமா, மனுஷர் இவ்வளவு கேவலமாக இவ்வளவாக இப்படிதான் இருந்து விட்டு போவார்களா? இல்லையே, நாங்கள் இதுக்குள்ள இருந்து ஒரு எங்களுக்கு ஒரு விஷயம் வரணுமே, இதுல இருந்து ஒரு ஒளி ஒன்று வரணுமே. அது ஒரு சிக்கலாக இருக்கு. இந்த நாவல் முழுக்க ஒரு சிக்கலாக இருக்கு. ஆனால் கடைசியில ஒரு சாந்தியோண்டு ஒரு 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 கேரக்டர் இருக்கிறார். அவ புருஷனை இழந்து தன் 3 புள்ளிகளோடு இங்க வாரா. அவன் பிரதான தொழில் வந்து ஆக்களுக்கு காசு கொடுக்கிறது, வட்டியை கொடுத்து வட்டி வேண்டுறது. அவர் ஒரு கடுமையான ஆள். அவருக்கு தெரியும் எங்க கடுமையாக நிற்கணும், அங்கே போய் எல்லாம் பேசி அவன் குடும்பத்தை எடுத்து பேசி நீங்கள் வட்டிக்கு காசு தர மாட்டேன்னு பேசி ஒரு மாதிரி வட்டியை வேண்டிடுவோம். எங்கே வந்து ஒன்றுமே செய்யல இடங்கள்ல போய் அழுது குளறி நான் 2 பிள்ளைகளை வச்சு புருஷன் இல்லாமல் வந்தேன், நான் இதை நம்பித்தான் வாழ்றேன் அவ அப்படியெல்லாம் தன் அந்த வட்டியை வேண்டதுக்காக வேண்டி அவ அப்படி அலையிற ஒரு ஆள். ஆனால் அவருக்கு சிக்கல் இருக்கிற புருஷன் இல்லை, அவருக்கு வேறு தொடர்புகள் இருக்கிறது. கடைசியாக அந்த ஒரு கருப்பு காந்தனன்னு சொல்லி ஒருவனை வந்து அவர் வேறு முகாமில் இருந்து அங்கே சண்டித்தனம் விட்டு ஜெயிலுக்கு போய் வந்தவர். இவர் இருந்தால் எனக்கு ஒரு ஒரு தனக்கு துணையாக இருக்கும் என்று அவனை கொண்டு வந்து வைக்கணும். ஊரெல்லாம் பேசுது, இவனை வைத்திருக்கிறாள் இவன், சரி அது பிரச்சனை இல்லை என்றால் அவர் இருந்தால் அவற்றை சண்டித்தனத்தில் தனக்கு அந்த வட்டி வேண்டதுக்கு இலகுவாக இருக்கும் என்று அவன் நினைக்கிறான்.
அவன் மகள் திடீரென்று இவன் தொந்தரவு தாம ஓடி அந்த ஊர்க்காரனரோ, அதாவது அங்கே இருக்கிற அந்த ஊர்க்காரரோ போய் அப்புறம் அவள் கருத்தரித்து அப்புறம் அவருக்கு விலக்கி விட்டு திரும்பி அவள் வாராள். சரோ பிள்ளை, அவள் நல்ல பிள்ளைன்னு சொல்ற, நல்ல பிள்ளை அவன். அப்போ இந்த சாந்தி கடைசியாக அப்படியே இருந்து வருத்தம் வந்து அவள் இறந்து போகிறார். ஊர்க்காரர் பேசி அந்த முகாமில் சொல்லும் அவளுக்கு எய்ட்ஸ் வந்திருக்கலாம் என்று பேசினார். அவளை எனக்கு என்ன சொன்னால் இந்த நாவலில் ஒரு கொஞ்சமாவது ஒரு ஒளிவார இடம் என்று சொன்னால் அந்த சரோ வந்து அவளுடைய பிள்ளை, அதுக்காகவே வந்து அவளுக்கு ஒரு திருமணம் நடக்குது இல்லை. எங்கேயாலும் பேசி வந்தாலும் சாந்தின்ற மோளண்ட கதை வருகிறது. காந்தன் வந்து தாயையும் மகளையும் வைத்திருந்தார் பேச்சு இருக்கிறது. அப்போ அவளுக்கு ஒரு திருமணம் இல்லை. அவள் இப்படி கலைந்துட்டு போகிற கண்ணைகள் தான் ஒரு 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 வரதன் சொல்லி ஒருவன், அவன் ஒரு நல்ல பையனாக அங்கே காட்டப்படவன். அவன் வந்து சோழி சுரட்டுக்கு போகிற இல்லை, அவன் ஒரு கடை வச்சிருக்கிறான், கடையிலிருந்து வாதங்களை வச்சு அவன் குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிறான். ஏதோ ஒரு கட்டத்தில் அவர் இருவர்களும் வந்து இணைகிறார்கள். அந்த இணைவர் வந்து அவளுக்கு ரெண்டு பிள்ளைகள் பிறக்குது. அவையெல்லாம் நாங்கள் போயிடும், திரும்பி ஊருக்கு போயிடும் அவை. அதில் அவள் கர்ப்பமாக இருக்கிறாள். அதெல்லாம் அந்த புள்ள கடைசியாக கேட்குது, அப்பா அகதி என்றா என்ன? அது நாங்கள் தான். ஏன் நாங்கள் அகதி? அது அப்படித்தான் சும்மா இரு, ஆமிக்காரன் பார்க்குறான் பிடிச்சிட்டு போயிடுவான்னு சொல்லி அவர் அதோட கதையை நிப்பாட்டுறார். ஒரு கொஞ்சமாவது ஒரு வாழ்வின்ற உயிர்ப்பு, அதாவது இதுக்கிலிருந்து விலகி அவர்கள் ஒரு புது தங்களுடைய சொந்த நிலத்துக்கு வருகிறார்கள். அந்த இளையவர்கள் இனி வந்து அவர் அந்த தங்களுடைய சொந்த மண்ணில் உள்ள ஒரு வாழலாம் என்ற ஒரு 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 விதமான ஒரு கொஞ்சமாவது ஒரு நம்பிக்கையே அந்த இடத்துல தான் நாங்கள் ஓரளவு பார்க்கக்கூடியதாக இருக்கிற இந்த நாவலில். ஆனால் இது வாசிக்க வேண்டிய நாவல் ஏனென்று சொன்னால், நாங்கள் வெறுமனவே புலம்பெயர்வு என்று சொல்லிக்கொண்டு ஈழ அகதிகளுடைய பிரச்சனையை நாங்கள் கதைப்பதே இல்லை. இப்போ ஈழ அகதிகள் முகாமில் இருந்து எழுதின சில நாவல்கள், கவிதை தொகுப்புகள் எல்லாம் இருக்கின்றன. ஒன்று எஸ்.ஏ. உதயன் வந்து செம்மாடுகள் என்ற ஒரு நாவல், மற்றது விஜிதரனுடைய ஏதிலிகள் என்ற ஒரு நாவல், சுகன்யா ஞானசூரியனுடைய நாடி என்ற கவிதை தொகுப்பு, இவை போன்றன எல்லாம் அங்கு வந்திருக்கிறது. ஆனால் ஒரு ஈழ அகதிகளுடைய இலக்கியம் என்று சொல்வதற்கு ஒரு பெருமளவு இல்லாட்டிக்கும், ஆனால் அது இங்கே வருகிறது. நாங்கள் அதை கவனத்தில் எடுக்க வேண்டும், அது கவனிக்க வேண்டும். அதுதான் இந்த அந்தரம் நாவலுடைய மிக முக்கியமான விஷயம் என்று சொன்னால், இதுவரை காலம் கிட்டத்தட்ட 83களிலிருந்து இதுவரையும் இந்த 108 அகதி முகாமில் இருக்கிற மக்களுடைய வாழ்வினுடைய ஒரு குறுக்கு வெட்டை நாங்கள் இந்த அந்தர நாவலுக்கூடாக தரிசிக்க முடியும். ஒரு குறைஞ்சபட்சம் இந்த மக்களை இப்ப வந்து என்னன்னு சொன்னால், பல பேருக்கு வந்து வெளிநாடுகளுடைய துணை இருப்பதால் சில பேர் முகாமை விட்டு வெளியில் வந்து அவர்களுடைய வாழ்க்கை வித்தியாசமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட அவர்கள் இந்தியர்களாகவே மாறி அவருடைய வாழ்வு இன்னொரு பக்கமாக இருக்கிறது. முகாமில் உள்ளவர்கள் வந்து இப்போ பெரும்பாலானவர்கள் வந்து மலையகத்தை சேர்ந்தவர்கள் தான் இப்பொழுது முகாமில் இருக்கிறார்கள். அவர்களுடைய சிக்கல் இலங்கையிலும் நாடற்றவர்கள், இந்தியாவிலையும் நாடற்றவர்கள். அவர்கள் திரும்பி போவதென்றாலும் அந்த சிக்கலை அவர்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவர்களுடைய அந்த அடையாள அட்டையில் வந்து உங்களுக்கு தெரியும், எங்களுக்கெல்லாம் வி என்று முடியும், அவர்களுக்கு எக்ஸ் என்று இருக்கு. அந்த எக்ஸ் என்றது வந்து நாடற்றவர்கள் என்ற இதுக்காக வழங்கப்பட்ட அடையாள அட்டை. அப்ப அவர்கள் திரும்பவும் இலங்கைக்கு போவது ஒரு பெரிய சிக்கலை கொடுக்குது அவர்களுக்கு, அப்படியான ஒரு நிலை. ஆனால் அதுக்குள்ளேயும் சில பேர் வந்து அந்த தங்களுடைய பழைய பூர்வீகத்தை தேடி போய் அந்த கிராமங்களுக்குள்ள திருப்பி அந்த தொடர்புகளை ஏற்படுத்தி அதுகளுக்குள்ள அவர்கள் திருமணம் செய்து வாழ்வர்களும் இருக்கிறார்கள். இப்படி பல பல விஷயங்களை இந்த நாவலுக்கூடாக அவர் சொல்லியிருக்கிறார். இது நீண்ட காலமாக அந்த குறை ஒன்று இருந்த ஒவ்வொரு முறையும் வாசிக்கும் பொழுதும் இந்த அந்தர நாவலை இங்கு எடுப்பித்து இங்கே நாங்கள் ஒரு வெளியீடு செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தோம். அது நடக்கவில்லை. ஆனால் குறைந்தபட்சம் இப்படி ஒரு நிகழ்வில் இந்த அந்தர நாவலை அறிமுகப்படுத்தப்படும் வாய்ப்பு கிடைத்ததை கேட்டு நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பத்திநாதன் எப்போதுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு சோர்ந்து போகிற ஒரு மனிதராக இருப்பார். அவருக்கு இது மிகுந்த உற்சாகத்தை அளித்தது. தன்னை யாரோ இங்கே ஒரு துறையில் இருந்தாவது தன்னை கவனிக்கிறார்கள் என்ற உற்சாகம் அவருக்கு இருக்கிறது. அவர் தொடர்ந்தும் எழுத வேண்டும். அவர் வந்து இன்னும் எழுத வேண்டிய விஷயங்கள் வந்து இந்த இலங்கைக்கு திரும்பிய அகதிகளுடைய வாழ்வு குறித்து அவர் தொடர்ச்சியாக எழுத வேண்டும். இந்த நாவலை இங்கு அறிமுகப்படுத்த வாய்ப்பை தந்த பத்திநாதனுக்கும் காலம் செல்வத்துக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.